ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். நான் வந்து இப்போ உங்களை வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான இடம். ஆமாங்க, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மீனம்பாக்கத்துக்கு தான் இப்போ நம்ம போயின்ட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நான் எதுக்காக அங்கே போகிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா சம்பத். நாங்கள் வந்து இப்போது மலேசியா சிங்கப்பூர் ட்ரிப் கிளம்புறோம். அதுக்காக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சென்னைக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் உள்ளே போக போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். டாடா பாய். நாங்கள் வந்து ஏரோ மாலுக்கு போகிறோம். இங்கே டைம் வந்து லேட்டாக 7 o'clock தான். அதனால அந்த டைம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இந்த மாலுக்குள்ளே போகிறோம். ஆமாம்.
I just need one joggers. Can I go to jog?
Hello, this is Aero Hub Mall.
I'm just so happy. So good. Yeah.
Hello, இப்போ உள்ளே நுழைய போகிறோம். ஹலோ, ஏர்போர்ட் உள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் செக்கிங்லாம் முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில் இருக்கேன். தெரியுதா? அடுத்தது வந்து இப்போ வந்து பேகேஜ்லாம் செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போக போகிறோம். பார்க்கலாம். ஏர்போர்ட்டுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ பெயிண்டிங்ஸ் அழகழகாக தமிழ்நாட்டோட கோவிலோட சிற்பங்கள்லாம் அழகழகாக வரைஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம கல்ச்சரை வந்து ஃபாரின்லேருந்து வரவங்களும் பார்ப்பாங்க, இங்கேருந்து போகிறவங்களும் பார்ப்பாங்க. சூப்பராக இருக்குது. ஏர்போர்ட் எப்படி நைட்டில் கூட பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருப்பாருங்க. எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. Wow, super. அப்படியே ஏதோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாக நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க ஏர்போர்ட்டில்.
ஃப்ளைட் நிக்குது, ஃப்ளைட் நிக்குது பாருங்க, தெரியுதா ஃப்ளைட்?